அதாவது முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? Minus 121 cube root of minus 61 plus cube root of minus 26 plus cube root of, நான் என்ன பண்ணுறேன், மைனஸ் ஒன்னை இப்படி எழுதிக்கிறேன். Minus 1 into minus 1 into minus 1, அதனுடைய வேல்யூ மாறாது. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 26. அப்போ இதுக்கு நான் கியூப் ரூட் எடுத்தோம்னா 3 டைம்ஸ் இருக்கா? ஸோ அப்போ மைனஸ் ஒன்றுங்கிறது தான் நமக்கு கிடைக்கும். Minus 121 cube root of minus 61 plus cube root of minus 26 plus into minus minus 1 இப்படி கிடைக்கும். ஸோ அப்போ 3 cube root of minus 121 cube root of minus 61 plus cube root of minus 27 கிடைக்கும். அப்போ cube root of minus 121 plus cube root of minus 61 cube root of minus 27 நான் எப்படி எழுத போகிறேன்? Minus 3 into minus 3 into minus 3. அப்போ cube root of minus 121 cube root of minus 61 plus, அப்போ இதுக்கு கியூப் ரூட் எடுத்தால் என்ன கிடைக்கும்? மைனஸ் 3 தான் கிடைக்கும். அப்போ cube root of minus 121 plus cube root of minus 61 plus into minus minus 3ன்னு கிடைக்கும். So cube root of minus 121 cube root of ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி மைனஸ் சைன் போடணும். ஸோ அப்போ எப்படி கிடைக்கும்? Cube root of minus 121 plus cube root of minus 64 நான் எப்படி எழுதுகிறேன்? Minus 4 into minus 4 into minus 4. அப்போ எப்படி கிடைக்கும்? Cube root of minus 121. அப்போ இதுக்கு நான் கியூப் ரூட் எடுத்தோம்னா மைனஸ் 4ன்னு கிடைக்குமா? ஸோ அப்போ cube root of plus into minus minus, அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி மைனஸ் சைன் போட்டுக்கிடணும். 125. அப்போ டைரெக்டாக நமக்கு என்ன கிடச்சிரும்? Cube root of 125 எப்படி எழுதலாம்? Minus 5 into minus 5 into minus 5. அப்போ cube root of minus 5 into minus 5 into minus 5ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ ஆன்சர் is minus 5. இதுதான் ஆன்சர். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சேனல்.